Hi friends, நான் சங்கீதா. புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாளிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார்கள். இங்கே இயேசுவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்றாங்க? பஸ்காவை ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்துல இதுதான் கடைசி பஸ்கான்னு நான் நினைக்கிறேன். அந்த பஸ்காவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்று பவுல் கூறுகிறார். அப்போ இந்த பஸ்கா மேசியாவை நினைவு கூறுவதற்காகவே செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கென்று ஒரு இரட்சகர் வருவார், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி பலியிடப்படுவார் என்பதை அறிவிப்பதற்காகவே இந்த பஸ்கா ஆதியிலிருந்து ஆசரிக்கப்பட்டு வருகிறது. பஸ்கா முதன் முதலில் எங்கே எப்போது ஆசரிக்கப்பட்டது என்று நம்ம பார்ப்போமா? அந்த பாவ மாம்சத்தை சுட்டெரித்து விடு, உன்னுடைய பாவ செயல்களை சுட்டெரித்து விடு, உன்னுடைய பாவ பேச்சை சுட்டெரித்து விடு, அந்த மறுபடியும் அந்த செயல்கள் உன் வாழ்க்கையில திரும்ப வரவே கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? புளிப்பில்லாத அப்பத்தை புசிக்க வேண்டும். இந்த புளிப்பில்லாத அப்பம் எதை குறிக்கிறது? இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புசிப்பது. இது சரீர பிரகாரமான பாவ செயல்களை குறிக்கிறது. இந்த புளிப்பில்லாத அப்பம் இருதயத்திற்குள் வேலை செய்கிற பாவத்தை குறிக்கிறது. வாசிப்போம் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம். பொல்லாப்பு துர்க்குணம் என்னும் புளித்த மாவோடே அல்ல என்று இங்கே பவுல் கூறுகிறார். இந்த இருதயத்தில் எழும்பக்கூடிய பாவமாகிய பொல்லாப்பு, துர்க்குணம், பொருளாசை இவையெல்லாம் புளித்த மாவுக்கு அடையாளமாய் இருக்கிறது. அதனாலதான் புளித்த மாவில் அப்பம் புசிக்க கூடாது என்றும் புளிப்பில்லாத புதிய மாவிலே அப்பம் சுட்டு புசிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரீர பிரகாரமான செய்யக்கூடிய செயல்களை, அதாவது பாவ செயல்களை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அது எப்படி இருதயத்தில் எழும்பக்கூடிய பாவ எண்ணங்களை, பாவ சிந்தனைகளை நாம் தடுக்க முடியும் என்று கேட்டால், அதனாலதான் புளிப்புள்ள மாவிலே அல்ல, புளிப்பில்லாத புதிய மாவிலே அப்பம் சுட்டு சாப்பிட சொல்லப்பட்டிருக்கிறது. புளிப்புள்ள மாவு பாவ சிந்தனைகள், புளிப்பில்லாத மாவு தேவனுடைய சிந்தனைகள். தேவனுடைய சிந்தனைகள் உள்ளே வரும்பொழுது இந்த பொல்லாத சிந்தனைகள் நம்ம இருதயத்திலிருந்து வெளியேறும். இந்த தேவனுடைய சிந்தனைகளை எப்படி நம் இருதயத்திலே கொண்டு வருவது? தினந்தோறும் வேத வசனங்களை வாசியுங்கள், முடிந்தவரை அதை தியானியுங்கள். தேவனுடைய வார்த்தை உங்கள் இருதயத்தை நிரப்பும் பொழுது பொல்லாத சிந்தனைகள் வரும். ஆனால் தேவனுடைய வார்த்தையின் மூலம் அதை சுலபமாக மேற்கொள்ளலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. காலையில அவசர அவசரமா எழுந்து கெ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போய் வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு இப்படி எனக்கு ரெஸ்ட் எடுக்க கூட சரியான நேரமே இல்லை. இதுல நான் எங்க வேதம் வாசிப்பது, தியானிப்பது என்று தானே கேட்குறீங்க. ஏன்னா நானும் அப்படியெல்லாம் நினைச்சிருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, தினமும் முடிந்தவரை முதலில் ஒரு பத்து நிமிடம் தேவனோடு செலவிடுங்கள். அதன் பிறகு உங்கள் நேரத்தை அவர் பெருக பண்ணுவார்.
சரி, அடுத்து கசப்பான கீரையோடு புசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதை குறிக்கிறது? யோசேப்பு மரித்த பிறகு இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்திலே அதிகமாய் பலுகி பெருகினார்கள். யோசேப்பையும் அவன் இந்த தேசத்திற்கு செய்ததையும் அறியாத பார்வோன் இஸ்ரவேல் மக்கள் அதிகமாய் பெருகுவதை விரும்பவில்லை. அதனால் அவர்களை எல்லாம் மிகவும் கொடுமையாய் வேலை வாங்கினான். அந்த கொடுமையினால் இஸ்ரவேல் மக்கள் தங்கள் ஜீவனும் கசப்பானது என்று யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது. அதாவது இந்த கொடுமையிலே தினம் தினம் சாவதை விட ஒரேடியாக செத்து போய்விடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த ஜீவன் இருந்து என்ன ஆக போகிறது என்று அவர்களுடைய வாழ்க்கையே கசப்பாய் போனது. இப்படிப்பட்ட கசப்பான அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து தேவன் அவர்களை நல்ல தேசத்திலே பாலும் தேனும் ஓடுகிற நலமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார் இல்லையா? அந்த அடிமைத்தனத்தை நினைவு கூறும்படியாய், கசப்பான அடிமைத்தனத்தை, மிகவும் கொடுமையான அடிமைத்தனத்தை நினைவு கூறும்படியாய் தேவன் இந்த கசப்பான கீரையை புசிக்க சொல்கிறார். அது வெறும் அடிமைத்தனத்தை மட்டும் குறிப்பதில்லை. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து தேவன் எப்படி அவர்களை விடுவித்தார் என்பதை நினைவு கூறும்படியாய் செய்கிறார்கள். இதே போல நாமும் பல சூழ்நிலைகளில் பல கசப்பான அனுபவங்களை சந்தித்திருப்போம். அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து, அப்படிப்பட்ட கடுமையான கசப்பான சூழ்நிலைகளிலிருந்து தேவன் நம்மையும் விடுவித்து தமக்கென்று தெரிந்து கொண்டார் இல்லையா? சரி, இப்போ பஸ்காவை புசிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்ன தேவன் அதை எப்படி புசிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். வாசிப்போம். யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா. உங்கள் அரைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சைகளை தொடுத்து கொண்டும் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசியுங்கள் என்று இங்கே கூறுகிறார். ஏனென்றால் பஸ்காவை புசிக்கும் பொழுதே உனக்கு ரட்சிப்பு வந்துவிடும். நீ உடனே அந்த அடிமைத்தன வீடாகிய எகிப்தை விட்டு வெளியேறும் நேரம் அது. அந்த ரட்சிப்புக்கு நீ தயாராக இருக்க வேண்டும். கர்த்தர் புறப்படு என்று சொன்ன உடனே புறப்பட வேண்டும். அந்த சமயத்தில் போய் என் சட்டையை காணோம், என் பேண்ட்டை காணோம், என் செருப்பை காணோம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. கிளம்புன்னு சொன்னால் கிளம்ப வேண்டியது தான், அவ்வளோதான். அது இரவு நேரமாக இருக்கிறபடினால கையில் ஒரு தடியை பிடித்துக்கொள் என்று கூறுகிறார். புறப்படு என்று சொன்னதும் அந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டும். அவ்வளோதான் அவங்க செய்ய வேண்டிய வேலையே. இவைகளெல்லாம் மோசே மக்களிடம் கூறுகிறான். எல்லாரும் அதே போல பஸ்காவை ஆசரிக்கிறார்கள். அன்று இரவு சங்காரத்தூதன் வந்து எகிப்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் தலைச்சன் பிள்ளைகளை சங்கரிக்கிறான். ஆனால் இஸ்ரவேலர் வீடுகளையோ அவன் கடந்து செல்லுகிறான். ஏன்னா அந்த வீடை கடந்து செல்லும்பொழுது வீட்டு வாசல் நிலைக்கால்களில் பூசப்பட்ட இரத்தத்தை பார்த்து அங்கிருந்து கடந்து செல்லுகிறான். அந்த இரத்தம் இஸ்ரவேல் மக்களை உயிரோடே காக்கிறது. அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்திற்கே இவ்வளவு வல்லமை இருக்குமானால் இன்றைக்கு நமக்கு இருக்கிற தேவாட்டுக்குட்டியின் இரத்தம் நம்ம எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பது எவ்வளவு நிச்சயமாய் இருக்கிறது இல்லையா?
இப்போ எகிப்தில் எல்லார் வீட்டிலும் அழுகுரல். பார்வோன் வீடு முதல் சிறைச்சாலையில் கைதியாக இருப்பவனின் வீட்டில் உள்ள தலைச்சன் பிள்ளை வரை எல்லாரையும் சங்கரித்து விட்டான் சங்கார தூதன். எல்லார் வீட்டிலும் மரண ஓலம். ஆடு மாடுகளின் தலைச்சன்களையும் அந்த சங்காரம் விடவில்லை. தலைச்சன் பிள்ளைகள் என்று சொன்னால் ஒரு வீட்டில் உள்ள தாத்தாவோ பாட்டியோ அப்பாவோ அம்மாவோ யார் வேணாலும் அந்த வீட்டில் தலைச்சன் பிள்ளையாக இருக்கலாம். அந்த தலைச்சன் பிள்ளை மரணம் அடைகிறது. ஒரு வீட்டில் அப்பா தாத்தா ரெண்டு பேருமே தலைச்சன் பிள்ளையாக இருந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே அந்த வீட்டில் அன்னைக்கு மரிச்சு போயிருக்கலாம். எதற்காக கர்த்தர் தலைப்பிள்ளைகளை சங்கரிக்கிறார்? ஏனென்றால் உலகில் உள்ள எல்லா ஜாதிகளிலும் கர்த்தர் இஸ்ரவேலரை தான் முதலில் தெரிந்து கொண்டார். அதனால் கர்த்தருக்கு அவர்கள் தலைப்பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அவர்களை பார்வோன் விட மனதில்லாதிருப்பதால் கர்த்தர் அவர்கள் ஒவ்வொருவரின் வீட்டில் உள்ள தலைப்பிள்ளைகளையும் சங்கரிக்கிறார். என் தலைப்பிள்ளையை நீர் விடாமல் இருந்தால் உன் தலைப்பிள்ளையை நான் சங்கரிப்பேன்னு சொல்லி கர்த்தர் சங்கரிக்கிறார். எகிப்து தேசம் எங்கும் அழுகுரல்கள். இப்போ பார்வோனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. அந்த இரவு நேரமே மோசேயை அழைத்து உடனே உன் ஜனங்களை இங்கிருந்து அழைத்து கொண்டு போ என்று கூறுகிறான். பாருங்க, பஸ்கா அனுசரித்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் முழுவதுமாக சாப்பிட்டு முடிக்கவில்லை. பாதியிலேயே அவர்களுக்கு ரட்சிப்பு வந்துவிட்டது. உடனே ஆயத்தமாயிருந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் எகிப்தை விட்டு தங்கள் ஆடு மாடுகளோடும் கிளம்புகிறார்கள். கிளம்பும்போது என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எகிப்து மக்களிடத்தில் உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டினிடத்திலிருந்து பொன்னையும் வெள்ளியையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்க சொல்கிறார். இவர்களும் கேட்கிறார்கள், அவர்களும் கொடுக்கிறார்கள். இல்லை என்று சொல்லாமல் அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இந்தாங்க எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போங்க, நீங்கள் இங்கிருந்து கிளம்புனா போதும்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. பாருங்க, இந்த ரட்சிப்பில் என்னென்ன அடங்கி இருக்கிறது என்று. கொடுமையிலிருந்து விடுதலை, அடிமைத்தனத்திலிருந்து மீட்பு, வெறுமையிலிருந்து ஆசீர்வாதம், வியாதியிலிருந்து விடுதலை. வியாதியா? என்ன வியாதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் எகிப்தியர்களால் பயங்கரமாய் அடிக்கப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள் இல்லையா? அதனால் அவர்களுக்கு பல காயங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் அவர்களால் நடக்க முடியாமல், வேலை செய்ய முடியாமல், சாப்பிடக்கூட முடியாமல் பலவீனப்பட்டிருப்பார்கள். ஆனாலும் இந்த பஸ்காவை புசித்தவுடன் அவர்களுக்கு இருந்த பலவீனம் நீங்கி புது பலத்தோடு எழுந்து அங்கிருந்து புறப்பட்டு போகிறார்கள். இன்றைக்கும் நம்முடைய ரட்சிப்பிலும் இவையெல்லாம் அடங்கி இருக்கிறது.